கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். தேவனுடைய வேதத்திலே இருந்து ஒரு சில வசனத்தை நான் வாசிக்கலாம். ஏன்னா இது பொல்லாத காலமாக இருக்குது. எந்த மனிதன் யாரை எப்போ காட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியலை, எப்போ யார் ஆண்டவர் விட்டு தூரம் போவாங்கன்னு தெரியல. கடைசி காலமாக இருக்குது. கடைசி காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் சொல்லுது, பரியாசக்காரர்கள் வந்து என்று சொல்லிப்பார். பரியாசக்காரங்க வருவாங்க, வந்து தேவனுடைய நாமத்தை ரொம்ப பரியாசம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவரை விட்டு மாத்திரம் தூரம் போகக்கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்மளை எப்போதுமே அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் நம்மளை மறந்து விட மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். அப்படி இருக்கிற பொழுது நாம் ஏன் அவரை மறந்து அவரை காட்டி கொடுத்து அல்லது அவரை விட்டு விட்டு நாம் ஏன் கடந்து போக வேண்டும் நம்முடைய சூழ்நிலைகளுக்காக? அப்படி இருக்கக்கூடாது. வேதத்திலே ஒரு சில வசனத்தை நம்முடைய சிந்தனைகளுக்கு நேராக நாம் கொண்டு போகலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகத்திலே பனிரெண்டாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம் என்று நினைக்கிறேன், ஐந்தாவது வசனம் என்று நினைக்கிறேன். தேவ சமூகத்தில் முதல் வசனத்தில் இருந்தே நான் வாசித்து பார்க்கிற வேளையில் தேவனுடைய சீசர்களை பரியாசக்காரர்களாகிய பரிசேயர் வந்து ஓய்வு நாளில் உம்முடைய சீசர்கள் செய்யத்தகாததை செய்கிறார்களே என்று சொல்லி அவரை வேதனைப்படுத்துகிறார்கள், இயேசுவை குற்றப்படுத்துகிறார்கள். ஆனால் இயேசு தம்முடைய சீசர்களை அவர் விட்டு கொடுக்காமல், அவர்கள் மணவாளன் தங்களோடு இருக்கையில் அவர்கள் எப்படி உபவாசிப்பார்கள்? உபவாசிக்கிற வேண்டுமானால் மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது அவர்கள் உபவாசிப்பார்கள் என்று சொல்லி வேதத்திலே ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் நீங்கள் வேதத்திலே வாசிக்கவில்லையா? தாவீது பசியோடு இருந்த பொழுது அவனும் சாப்பிட்டு அவனோடு இருந்தவர்களுக்கும் ஆகாரத்தை கொடுத்தானே, தேவ சமூகத்து அப்பத்தை எடுத்து சாப்பிட்டானே என்று சொல்லி தேவன் வேதத்திலே இருந்தே அவர்களுக்கு பதிலை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்முடைய தெய்வத்தை நாம் எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. பரிசுத்தமான தேவன் பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிற வேளையிலும் கூட அந்த வார்த்தைகளை தான் அவர் சொல்லுகிறார். தேவனுடைய பாதபடியிலே பிதாவை நோக்கி இயேசு ஜெபிக்கிற வேளையிலே யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகத்திலே பதினேழாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே இருந்து ஒன்பதாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி அவர் ஆரம்பித்து பதினைந்தாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அநேக பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள் பாடுகள் வந்த உடனே என்னை போல இந்த உலகத்திலே நான் வாழக்கூடாது என்று சொல்லி சிந்தை தான் நமக்கு வருகிறது. செத்து போய்விட வேண்டும் என்று சொல்லி தான் நினைக்கிறோம். கடன் பாரங்கள், மனவேதனைகள், குடும்ப சூழ்நிலைகள், பலவிதமான போராட்டங்கள், நிம்மதியில்லாத வாழ்க்கை என்று சொல்லி பல விதத்திலேயும் மனிதர்கள் சாவை தான் விரும்புகிறார். ஆகவேதான் இயேசு யோவான் பதினேழாவது அதிகாரி அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறார், இவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் இவர்களை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தேவனுடைய பாதப்படியிலே வாழுகிற நாம் அவருடைய அன்பிலே நான் நிலைத்திருப்போம். அவருடைய வசனத்துக்கு நாம் காத்திருப்போம். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரத்திலே நான் வாசித்து பார்க்கிற வேளையிலே, என்னை நீங்கள் தேடினது உண்டானால் இவர்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், இவர்களை போக விடுங்கள் என்று சொல்லி எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். பரிசுத்தமான தேவனுடைய பாதப்படியிலே நாம் நம்முடைய அன்புள்ள தேவனுடைய சமூகத்திலே அவரை விட்டு கொடுக்காமல் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை நம்பி அவருடைய பாதப்படியிலே விசுவாசத்தோடு காணப்படுவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.